தனுஷ்கோடி அரிச்சல் முனையில் வந்தே மாதரம் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா தேசிய மாணவர் படை சார்பில் வியாழக்கிழமை கொண்டாடப்பட்டது. இந்தியாவின் தேசிய பாடலான வந்தே மாதரம் பாடலின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தில் மக்கள், மாணவர்கள், இளைஞர்கள் அனைவரும் ஆர்வத்துடன் கலந்து கொள்ளுமாறு பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்தார். அதன் அடிப்படையில் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்துள்ள தனுஷ்கோடி அரிச்சல் முனையில் தேசிய மாணவர் படை காரைக்குடி படையணி சார்பில் வந்தே மாதரம் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் திருச்சி தேசிய மாணவர் படை குழு தளபதி கர்னல் விஜய்குமார் தலைமை வகித்தார். ராமேஸ்வரம் அரசு உயர்நிலைப்பள்ளி, கேந்திரிய வித்யாலயா, மரக்காயர் பட்டினம் அமிர்த வித்யாலயம், ராமேஸ்வரம் காரைக்குடி செட்டிநாடு பொதுப்பள்ளி, மதுரை லேடி டோக் கல்லூரி ஆகிய கல்வி நிறுவனங்களை சார்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்திய கடற்படை, இந்திய கடலோர காவல்படை, தமிழக காவல்துறையினர் ஆகியோர் விழாவில் அணிவகுத்தனர். விழாவின் நிறைவாக பங்கேற்பாளர்கள் அனைவரும் ஒருமித்து வந்தே மாதரம் பாடலை பாடினர். இந்த நிகழ்ச்சியை ராமேஸ்வரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி தேசிய மாணவர் படை அலுவலர் பழனிசாமி ஒருங்கிணைப்பு செய்திருந்தார்.